நெல்லை மேலப்பாளையத்தைச் சேர்ந்த சிறுமியிடம் இன்ஸ்டா மூலம் பழகி சில்மிஷம் செய்த இளைஞரை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். நெல்லை மேலப்பாளையத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமிக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் ராமநாதபுரம் மாவட்டம் கஞ்சிரன்குடி அழவைக்கரைவாடி பகுதியைச் சேர்ந்த மாதேஸ்வரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறிய மாதேஸ்வரன் முதலில் சிறுமியை தூத்துக்குடிக்கு வரவழைத்து பின்னர் அங்கிருந்து ராமநாதபுரத்திற்கு அழைத்துச் சென்று சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த சிறுமியின் பெற்றோர் மேலப்பாளையம் போலீசில் புகார் அளித்தனர். இதையடுத்து சிறுமியை மீட்ட போலீசார் மாதேஸ்வரனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தமிழ்நாடு பார் கவுன்சிலில் போலி ஆவணங்கள் சமர்ப்பித்து வழக்கறிஞராக பதிவு செய்ய முயன்ற பெண் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை பாரிமுனையில் உள்ள தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்திற்கு மதுரையைச் சேர்ந்த கவிதா மற்றும் சேலத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஆகிய இருவர் வழக்கறிஞர்களாக பதிவு செய்ய வேண்டும் என கூறி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளனர். ஆவணங்களை சரிபார்த்தபோது அது உத்தரப்பிரதேசத்தில் தயார் செய்யப்பட்ட போலி ஆவணம் என பார் கவுன்சில் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் அளித்த புகாரில் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கவிதா ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை எதிரொலியாக திற்பரப்பு அருவியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் மெயின் அருவி மற்றும் நீச்சல் குளத்தில் சுற்றுலா பயணிகள் குளிக்க திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்துள்ளது. 48 அடி உயரம் கொண்ட பேச்சுப்பாறை அணைக்கு 1426 கன அடியாக நீர்வரத்து உள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் 44 அடியாக உயர்ந்துள்ளது. இதனிடையே திற்பரப்பு அருவியில் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதிக்கப்பட்டதால் மறுபக்கம் உள்ள முதல் 2 பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.